ஹாய் காய்ஸ், செல்லம்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் தைப்பூசம் சாமி கும்பிட்டீங்களா? ஓகே, நான் கும்பிட்டேன். ஓகே, சரி, இன்றைய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் கதைக்கணும். என்ன கேட்டால் கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். என்ன கேட்டால் எனக்கும் இவருக்கும் ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம், சரியா? அதில் இவங்க ரொம்ப நல்லோம், பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை. அதில் சொல்லிட்டாங்க, நீயும் யூடியூப்பும் தூக்கி மூடி அங்கால வச்சுட்டு பேசாமல் இருக்கிறியா அப்படின்ற மாதிரி, நீ சமூக சேவை செய்ய போனது போதும், அது போனது போதும், இது போனது போதும், கடைசியாக ஏன்னா நீ இந்த உலகத்தை மக்களையெல்லாம் காப்பாற்ற பண்ணி போயிட்டு கடைசியாக என் பிள்ளைகளை கொண்டு போய் எங்கேயாவது விடுதிகளை அதாவது மடங்கள் அதாவது ஒன்றும் இல்லாத இடத்துல விடுற மாதிரி ஆக்கிராத அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பேசி போட்டார். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. காரணம் கேட்டால் நான் எதனால் வந்தேன் இந்த யூடியூப்புக்குள்ளே அப்படின்னு சொல்லி இதில் பல பேருக்கு தெரியும், சரியா? நீங்கள்லாம் கேட்பீங்க, சரி நீ நல்லது செய்ய யூடியூப்புக்குள்ளே வந்திருந்தா நீ என்ன செய்ய உழைச்சி செய்திருக்க வேண்டியதானே. என்னுடைய சுச்சுவேஷன் எந்த நிலையில் நான் இதை தேர்ந்தெடுத்தேன் எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? எனக்கு ஒரு பெரிய ஒரு வருத்தம் அந்த டைமில் நான் போய் அங்கே பார்த்த காட்சிகள். அதனால தான் நான் ஏதாவது சமுதாயத்துக்கு செய்யணும், இங்கே அனாதரவாக்கப்பட்டிருக்க குழந்தைகளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதனால நான் தேர்ந்தெடுத்த வலைதளம் இது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அடுத்து கேட்டிங்கன்னா ஏன் நீங்கள் வேறு எதுவும் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால், நான் வேலையில் நிறைய தேடினேன், எனக்கு கிடைக்கல. ஆனால் ஹார்ட் ஒர்க் என்னால் செய்ய முடியாது. இவருக்கும் வருத்தம், எனக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஒரு 5 கிலோ பாரத்தை கூட தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்ன பிறகு நான் சரின்னு தேர்ந்தெடுத்த இந்த வலைதளம் தான் என்னுடைய பொருளாதார ரீதியான என்னுடைய குழந்தைகளோட வளர்ச்சிக்காகவும் இந்த சமுதாயத்தில் கஷ்டப்பட்டு நலிவுற்று போயிருக்கிற குழந்தைகள், நான் கண்ணால் பார்த்து நான் வேதனைப்பட்ட அந்த குழந்தை மாதிரி பல குழந்தைகளை பார்த்துருக்கேன். அதுகளுக்காகவும் உதவி ஏதாவது செய்யணும், நாங்களும் ஏதாவது நான் வாழ்நாளில் எதையாவது செய்யணும் அப்படின்னு நினச்சி நான் கையில் எடுத்துக்கொண்ட ஒரு இடம்தான், ஆயுதம் தான் இந்த சமூக வலைதளமான இந்த யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். ஆனால் அதுக்கு முதல் நாங்கள் முதலீடு போடணும் இல்லையா? இந்த யூடியூப்பை நான் ஓப்பன் பண்ணி இது எத்தனையாவது யூடியூப் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எல்லாமே பிரச்சனையாக யூடியூப்பில் ரன் பண்ணுறது ஒன்றும் ஈஸியான விஷயம் இல்லை, சரியா? யூடியூப் போன உடனே யூடியூப்பை இல்லை இவ்வளோ கட்டுப்பாடு இருக்குது, அதுக்கு கோட்பாடுகள் இருக்குது, அதுக்கு இணங்க நாங்கள் வீடியோ போட்டால் தான் நாங்கள் அந்த யூடியூப்புக்குள்ளே நாங்கள் அது சரியாக போக முடியும், ரன் பண்ணி கொண்டு போக முடியும். அப்படி சில வரையறை கட்டுப்பாடுகள் ரூல்ஸுகள் நமக்கு தெரியாமல் போனதால் நம்ம திரும்பி திரும்பி யூடியூப்பை திரும்பி திரும்பி க்ளோஸ் பண்ணி திரும்பி திரும்பி யூடியூப் திறக்க வேண்டிய மாதிரி போச்சு. அது இதில் எனக்கு இது 3வது யூடியூப் உங்களுக்கு தெரியும். இப்போ தான் இதில் ஏதோ ஓகேன்னு சொல்லி காப்பிரைட் இஷ்யூலாம் இல்லாமல் போய்க்கொண்டிருக்கேன். இப்போ தான் எனக்கு அது தெரிஞ்சு போய்க்கொண்டிருக்கிறேன். ஆனால் அதே சேம் டைம் இப்போ கூட நம்மளுடைய சனம் என்ன நினைக்கிறாங்களா, மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் லட்சத்தில் உழைக்கிறீங்களா, நீங்கள் கோடியில் உழைக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க.
அதெல்லாம் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. சரியா? மோனிடேஷன் ஆனால் மட்டும் பத்தாது. சரியா? சேனலுக்கு மணி வர்றதுக்கு அதுக்குன்னு ஒரு ரூல்ஸு வரைமுறை யூடியூப்கிட்ட இருக்குது. அவங்க பெரிய ஒரு அமௌண்ட்டை அப்படி தான் சொல்லணும், அரைக்கால்வாசியை எடுத்துக்கிட்டு தான் அவங்களும் அதெல்லாம் தராங்க. ஆனால் அது ப்ரோசஸ் ஆகி வர்றதுக்கே நமக்கு தலை நரைச்சிடும் போல் இருக்குது. ஆனால் சில பேர் அதை ஈஸியாக ஏர்ன் பண்ணிடுறாங்க. ஆனால் நம்மள மாதிரி ஆட்களால் அது முடியுதில்லை, என்னாலலாம் அது முடியுதில்லை. அதுதான் இது. அப்போ ஆனாலும் நாங்கள் போய்கிட்டே இருக்கணும், ஆனால் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை எப்படி ரன் பண்ணணும்னு கேட்டால், நாங்கள் தான் டேட்டாவை கொடுத்து கொடுத்து யூடியூப்பை நான் தக்க வச்சுக்கணும். சரியா? நான் டேட்டாவை கொடுக்கணும். அதாவது இந்தியா அப்படின்னு சொன்னால் அங்கே நார்மல் அந்த பேக்கேஜ் அதுகெல்லாம் இருக்குது, ஃப்ரீயெல்லாம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு அங்கே இருக்கிற யூடியூபர்ஸ்க்கு தெரியாது. ஆனால் ஸ்ரீலங்காவில் அப்படி இல்லை. பேக்கேஜெல்லாம் இல்லை, அந்த நார்மல் அந்த மந்த்லி பேக்கேஜ் இருக்குது, அதில் யூடியூப்னு போட்டால் யூடியூப் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. சரியா? ஆனால் அதில் லைவெல்லாம் போட முடியாது. ஆனால் நம்ம யூடியூப் நம்மக்கிட்ட என்ன கேட்குது? அவங்கள மாதிரி நீ வியூவர்ஸ் கொண்டு வா, இவங்கள மாதிரி நீ லைக்ஸை கொண்டு வா அப்படின்னு சொல்லி சேனல் வளர்ச்சியை கொண்டு வா அப்படின்னு சொல்லி நம்மளை திருத்திக்கிட்டே இருக்குது இல்லையா? நம்ம லைவ் போட விரும்பாட்டியும் நம்ம போட்டு தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னால் இனி பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடத்துண்டு நமக்குன்ற மாதிரி நம்ம அதில் நடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ லைவுக்கு போகிற நேரம் அவ்வளோ பெரிய பிரச்சனைகள். சரியா? அவமானம், கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் அப்படின்னு எவ்வளோ ஒரு யூடியூபர் தாங்கிக்கிட்டு கொண்டு யூடியூபர் ரன் பண்ணுறாங்க தெரியுமா? சரியா? நான் அடுத்தவங்களையெல்லாம் உதாரணமாக இவங்க அப்படி இவங்க அப்படின்னு சொல்ல வரல, நான் என்னையே தான் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரியா? அதாவது லைவ் போடுறாங்க அப்படின்னா சில பேர் ரொம்ப வெளிப்படையான லைவ் போட்டுடுறாங்க. அது அவங்களுக்கு அது ஓகே தான், அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க ஏர்ன் பண்ணி அது அவங்க வியூவர்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க அந்த லெவலில். சரியா? ஆனால் யூடியூப் அதே மாதிரி அவங்கள தான் ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வச்சுட்டு அவங்களுக்கு தான் சலுகைகள், அவங்களுக்கு தான் எல்லாமே பண்ணி எல்லாம் இது பண்ணி கொண்டிருக்குது, கொடுக்குது. மணி மோனிடேஷன் ஆனாலும் மணி போகுது, எல்லாமே செய்து அவங்க வாழ்ந்துக்கிட்டு வளர்ந்து கொண்டே இருக்காங்க. ஆனால் நாங்கள் கலாச்சாரம், கட்டுப்பாடு, பண்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலுமே இப்பயும் என்ன செய்கிறது, சூழ்நிலை கைதி மாதிரி, அதாவது புலிவாலை பிடிச்ச மாதிரி. சரியா? புலிவாலை பிடிச்ச மாதிரி கரெக்டாக இதுதான். இப்போ யூடியூப்பை விட்டு போகவும் முடியலை, யூடியூப்பை விட்டு வரவும் முடியலை, யூடியூப்புக்குள்ளே இருக்கவும் முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன். எப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் நான் என்ன சொல்கிறது, கவனமாக கேளுங்க, போயிடாதீங்க. அதாவது நான் மணி போட்டுக்கிட்டே இருக்கேன் இங்கே. சரியா? நான் டேட்டா போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு இதுவுமே வரலை. ஒரு வருஷமாக 2 வருஷமாக இந்நேரம் அதுதான் எனக்கும் இவருக்குமான பிரச்சனையே. சரியா? இந்த டேட்டா கார்டே போட்டு நான் உண்மையிலே எப்படியும் 2-3 லட்சம் செலவழிச்சிருப்பேன் போல இருக்குது. அதை தான் இவர் சொல்கிறாரு, நீனு ஊருக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி, உதவி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ கிளம்பி இந்த இதை தொடங்கி கடைசியாக உண்ட சொந்த பிள்ளைகளையே கொண்டு போயிட்டு அதே இடத்துல இப்போ எந்த இடத்துல இருக்கிற கருணை இல்லத்தில் இருக்க குழந்தைகளை பார்த்து நீ கஷ்டப்பட்டு இது அவங்களுக்கு நன்மை செய்கிறதுக்காக போன, கடைசியாக உன் குழந்தைகளே கொண்டு போயிட்டு அங்கே விட்டுற மாதிரி சுச்சுவேஷன் ஆக்கிராத. நான் உழைக்கிற காசு முழுக்க நீ டேட்டாவுக்கே தான் செலவழிச்சிக்கிட்டு இருக்கேன்னு அவர் கேட்குறது சரிதானேங்க, சொல்கிறது சரிதானே. ஆனால் இந்த யூடியூப் எனக்கு ஏதாவது செய்யுதா அதுக்கு அப்படின்னு கேட்டால் பாருங்கள், மழை வேறு, எல்லாமே நமக்கு தான் கஷ்டத்துல வந்து சேருது. மழை வேறு இதில் சரியா என்னமோ செய்தான்னு கேட்டால் இல்லை. அதுக்கு என்ன வேணும்? மில்லியன் கணக்கில் வியூவர்ஸ் வேணும். கம்பேர் பண்ணுது அடுத்தவங்கள மாதிரி. அடுத்தவங்கள மாதிரியே நம்ம எல்லாம் செய்யலாமா? செய்ய இயலுமா? கட்டாயம் சில விஷயங்கள் வெட்டி போட்டாலும் நம்மளால் செய்ய முடியாது இல்லையா? மில்லியன் கணக்கில் ஒரு வியூவர்ஸை எடுத்துக்கிறாங்க லைவில் ஒருத்தவங்கன்னா, அவங்க எப்படியாப்பட்ட லைவ் போடுறாங்க, ஆடுற லைவையும் நம்ம விமர்சனம் பண்ண தேவையில்லை, எப்படியாப்பட்ட லைவ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி நம்ம போடலாமா? நம்ம கஷ்டப்பட்டவங்க, ஏழை, ஒரு கிராமத்தில் இருக்கிறோம், பிள்ளை குட்டிகளோடு இருக்கோம். நமக்கு மான மரியாதையும் சமுதாயமும் ரொம்ப முக்கியம் இல்லையா? இல்லையா? அதாவது தூக்கத்தை தொலைச்சி மெத்த வாங்கி என்னத்துக்கு அப்படின்ன மாதிரி நம்ம போனது நம்ம ஈஸியாக நினச்சிட்டு போனோமா இல்லை என்னென்னு தெரியல. நான் நினச்சேன் சரி இதில் திறமைகளை காட்டினாலும் நம்மக்கிட்ட இருக்க ஏதோ ஒன்று காட்டினாலும் இது போயிடலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இங்கே வந்தால் ரொம்ப பெரிய கடல், இது ரொம்ப பெரிய கஷ்டம். இதில் போட்டி பொறாமையெல்லாம் இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு இதே பத்தாது, இதே போயிடுச்சு போல் இருக்குது நிறைய. நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னுடைய வீட்டில் ஒரு சின்ன மன கஷ்டம் ஏற்பட்டுருச்சு எனக்கு இவருக்கும் இந்த யூடியூப்பால் தான். காரணம் என்னென்னு கேட்டால் டேட்டாவுக்கு போடுற காசே ரொம்ப அதிகம். இதால் வர வருமானத்தால் நான் இல்லாமல் கைவிடப்பட்ட குழந்தைகளை கவனிக்கணும்னு நினச்சேன். என் வீட்டுக்காரர் சொல்லிட்டார், உன் குழந்தைகளே கைவிடப்பட போகிற நிலையை ஆக்கி விட்டுறாதம்மா அப்படின்னு சொல்லிட்டார். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், அவர் சொல்கிறது சரிதானே. எனக்கு இன்றைக்கி முடியுது, நான் உழைக்கிறேன், நீ எடுத்து எடுத்து டேட்டா போட்டுக்கிறேன். டேட்டானா சும்மா இல்லை காய்ஸ், 2500 ரூபா 3000 ரூபா போட வேண்டியதாக இருக்குது 15 நாள் 20 நாளைக்குள்ளே. சரியா? அவ்வளோ ஆகுது எனக்கு அந்த லைவ் போடுறதுக்கே. சரியா? ஆனால் அப்போ 3000ங்கிறது அவர் 3000ங்கிறது அவருடைய சில வேளை அவர் 2000த்துக்கு தான் ஒரு நாளைக்கே உழைக்கிறாரு. அந்த உழைப்பு அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு வெயிலில் நின்று இல்லையா? நான் இங்கே தூக்கி போடுறேன். ஆனால் என்ன செய்கிறது? ஆனால் யூடியூப்காரனுக்கு அது தெரியுமா? தெரியாது. ஆனால் எல்லாம் அவுத்து போட்டுட்டு காட்டிக்கிட்டு நிற்கிறவங்களுக்கு வியூவர்ஸ் போகுது, என்ன செய்ய? ஆனால் எல்லாம் நம்ம மக்கள் கையில் தான் இருக்குது. மக்களும் கொஞ்சம் எல்லாத்தையும் உணரணும். ஆனால் மக்கள் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அசிங்கமாக கதைக்க, அவமானமாக கதைக்க. இப்போ எல்லாம் எனக்கு ஒரு கமாண்டு வந்திருக்குது, என்னவோ கேவலம் கேவலமாக கமாண்டுகள் அப்படி பண்ணுறதுக்கு சில ஜென்மங்கள் அப்படியும் இருக்குது. இவங்க யார், இவங்க என்ன, எதுக்காக அப்படி வந்திருக்காங்கன்னு கூட விளங்காமல் கதைக்கிறவங்க இருக்காங்க. அதனால் நான் ரொம்ப மன கஷ்டமாக இருக்கிறேன். விட்டு அழுதுருவேன், அது கூட பயமாக இருக்குது. சிம்பதி கிரியேட் பண்ணுறதுக்கு அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பாருங்கள், இதெல்லாம் பூவெல்லாம் கொட்டி எல்லாம் கிடக்கு, முத்தமெல்லாம் இப்படி கிடக்குன்னு யோசிக்காதீங்க, ஒரே மழை. சரியா? அதனால் ஒரு யூடியூபராக இருந்தால் அழக்கூட முடியாது.
அதுதான் இப்போ சுச்சுவேஷன். அழக்கூட முடியாது, சரியா? தன்னுடைய உணர்வுகளை கூட வெளியில் பகிர்ந்து கொள்ள முடியாது. எனக்கு யார் அது சமுதாயத்தில் நாங்கள் நட்பை உறவினர் எல்லாத்தையும் இழந்துருவோம் யூடியூபராக இருந்தால். ஏன்னா யூடியூபர் அப்படின்றதுக்கே அதோ இது தீண்டத்தகாத மாதிரி எல்லாத்தையும் தள்ளி வச்சுருவாங்க. யூடியூப்பும் நம்மளை கை விட்டுரும், சரியா? ஏன் எப்படி கை விடுதுன்னு சொன்னால் வியூவர்ஸ் அதிகம் இருக்கிறவங்க தான் வேணும், நீங்கள் பின்தங்கி அப்படின்னு போய் விட்டுருவாங்க யூடியூப்பும், சரியா? நம்ம சரின்னு சொல்லி யூடியூப்பில் இருக்கிற நம் நண்பர்கள்ட்ட சொல்லுவோம் அப்படின்னு வந்தால் அவங்க நீங்கள் அழுது சிம்பதி க்ரியேட் பண்ணுறீங்களா அப்படின்வாங்க. இதுக்கு 1008 கமெண்ட் போடுவாங்க. பார்த்தீங்களா ஒரு யூடியூபராக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லி. அதுதான் புலிவாலை பிடிச்ச கதையாக இவ விடவும் முடியாமல். ஏன்னு கேட்டால் நான் போட்ட காசையாவது எடுக்கணுமே. என் புருஷன் சொந்த உழைப்பு, அவர் ரத்தத்தை வேர்வையாக்கி உழைச்ச 2 லட்சம் 3 லட்சத்துக்கிட்ட நான் டேட்டா போட்டிருக்கிறேனே, யூடியூப்பில் டேட்டா கார்டு போட்டிருக்கிறேனே, அதையாவது நான் எடுக்கணும்ல. எடுத்து கொடுக்கலன்னு சொன்னால் எனக்கு நிம்மதியாக இருக்கா? நிம்மதியாக இருக்குமா? அதனால் மோனிடேஷன் யூடியூப்பை ரன் பண்ணுறது ஒன்றும் ஈஸி இல்லை. மோனிடேஷன் ஆயிடுச்சுன்னா காசு வராது. யூடியூபர் எல்லாமே தவறானவங்க, அவங்களுக்கு தாங்க ஆடிக்கிறதுக்கும் அதுக்கும் இதுக்கும் தான் வராங்க. அடுத்து யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு அழுதாலே அது ஒரு சிம்பதி அப்படின்னுலாம் சொல்கிறதெல்லாம் தயவு செய்து நிப்பாட்டுங்க. இருக்கிறாங்க, அப்படி இருக்கலாம், ஆனால் எல்லாரும் அப்படி இல்லை. தயவுசெய்து உறவுகளை புரிஞ்சுக்கொள்ளுங்க, மனிதர்களை புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஓகே, எனக்கு காலநிலை சூழ்நிலை இயற்கை கூட எதிராக தான் இருக்குது போல் இருக்குது. விடியேருந்து ஒரே மழை. ஏதாவது ஒரு ஷூட் ஏதாவது செய்வோம்னு சொன்னால் முடியலை. சரி, இதோட நான் இதை இந்த முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குது, என்ன மாதிரி என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லி தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இதே மாதிரி ஒரு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நிறைய கதைக்க இருக்குது, ஆனால் சூழ்நிலை, காலநிலை, மனநிலை எதுவுமே சரியில்லாமல் இருக்குது. Okay guys, bye, see you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் வாழுங்க, மற்றவங்களையும் வாழ விடுங்க. மற்றவங்களோட மனசை என்றைக்கும் புண்படுத்தாதீங்க ப்ளீஸ்.